கிரகங்களிலேயே மிகவும் பாசமானவர் நீதி அரசர் சனி பகவான். ஏழரை சனி பரிகாரம். நம்மில் பலரும் நவம்பர் கிரகங்களில் சனி பகவானை பார்த்து மிகவும் பயமடைந்துள்ளோம் என்றால் மிகை இல்லை. ஆனால் சனி பகவான் கோபக்காரர்தான். அதே சமயம் அவர் மற்ற கிரகங்களை விட பாசக்காரரும் கூட. கிரகங்களிலேயே சனி பகவான் மிக முக்கியமானவராக ஆகவும் நீதியரசராகவும் விளங்குகிறார். நீதி அரசர் என அழைக்கப்படும் சனி பகவான் தவறு செய்பவர்கள் மீது கோபம் கொள்வார். அதே சமயம் நேர்மையான சரியான விஷயங்களை மட்டும் பிறருக்கு தீங்கு ஏற்படாத காரியங்களை செய்பவர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏழரை சனி என்பது சனி பகவான் ராசிக்கு 12, 1, 2ஆம் வீடுகளில் இருக்கும் காலமாகும். சனி பகவான் 12, 1, 2, 4, 5, 7, 8, 9, 10 ஆகிய இடங்களுக்கு வரும் போதெல்லாம் நம்மை பெரும் கஷ்டத்தில் ஆழ்த்துவார். எனவே ஏழரை சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபட என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இப்பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. யம தர்மனின் சித்திரகுப்தன் நம் பாவக்கணக்கை எழுதிக் கொண்டிருக்கின்றார். அவர் சளைத்தாலும் சளைப்பாரே தவிர சனி பகவான் நாம் செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கேற்றாற் போல அவர் கண்டிப்பாக அவரின் பயிற்சியின் போது கொடுப்பார். பாசக்காரர் சனி பகவான். தவறென்றால் தவறு என கண்டிக்கும் சனி பகவான் அதே சமயம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்களை கண்டிப்பாக அருள்வார். அவர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. எப்படி வழிபடுவது? சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுவதும் அல்லது அவருக்கான விசேஷ நாட்களில் வழிபடுவதும் மிகவும் சிறப்பானது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் காலையில் ஒரு எள் விளக்கை ஏற்றி சனி பகவானை மனமுருகி, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, என்னை காப்பாற்று, என்னை நல்ல வழியில் வழிநடத்து என வணங்கி வந்தால் நம் வாழ்வில் உள்ள துன்பங்கள் நீங்குவதோடு நம் வாழ்வு சிறப்பானதாக அமையும். ஏழரை சனி தாக்கம் குறைய பரிகாரம். 1. ஏழரை சனி தாக்கம் குறைய சிறந்த வழி தானம் அளித்தல் ஆகும். ஆகையால் முடிந்தவரை பிறருக்கு உதவியும் தானமும் செய்து வாருங்கள். நம் வீடுகளில் இருக்கும் ஆடை போன்று நமக்கு பயன்படாமல் இருக்கும் பொருட்களை ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் தானமாக அளிக்க வேண்டும். 2. அன்னதானம் செய்து வர வேண்டும். நாய் போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். மேலும் அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவிகளைச் செய்ய வேண்டும். 3. சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுதல் வேண்டும். 4. தினமும் காகத்திற்கு கருப்பு எள் கலந்த உணவினை அளிக்க வேண்டும். மேலும் காகம் கூடு கட்டிருக்கும் இடத்திற்கு சென்று விளக்கேற்றி வழிபட வேண்டும். 5. முடிந்தவரை அசைவ உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக சனிக்கிழமை அன்று அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது.
6. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகரை 3 முறை சுற்றி வழிபட வேண்டும். 7. சனி பிரதோஷம் அன்று சிவபெருமானிற்கு பாலபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மேலும் பைரவர் வழிபாடு மற்றும் அனுமாரை வழிபாடு செய்து வர வேண்டும். 8. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வர வேண்டும். சனீஸ்வரன் துன்பம் தரக்கூடிய ஏழரை சனி காலம், சனி தசை நடக்கும் காலம், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது எவ்வளவு அதிகமான துன்பத்தை அளிக்கின்றாரோ அதே அளவுக்கு அவர் நமது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நமக்கு நாம் எதிர்பார்க்காத பல நன்மைகளை செய்வார். ஆனால் அதற்கு நாம் அவரின் முழு ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்க வேண்டும். அதற்கு நாம் அவரின் போற்றிகள், துதிகள், மந்திரங்கள் மற்றும் கவசங்களை கூறி மனமாற அவருக்கு பூஜை செய்ய வேண்டும். அதனால்தான் இன்று கஷ்டங்களைப் போக்கும் சனி பகவானின் காயத்ரி மந்திர வரிகளை பதிவிட்டுள்ளோம். அதனால் இந்த பதிவை முழுதாக படித்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனே பிரசோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனிச்சர பிரசோதயாத். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனே பிரசோதயாத். ஓம் சதுர்புஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். நவகிரகங்களில் நீதிமானாக திகழும் சனி பகவான் அவர்கள் பெயரட்சியின் போது பல கஷ்டங்களை கொடுப்பார். சனி பகவானின் பிடியில் இருக்கிறோம் என்பதை நாம் நமக்கு நடக்கும் சில விஷயங்களை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நமக்கு நடக்கும் ஒவ்வொரு காரியமும் நமக்கு அடுத்தடுத்து பல கஷ்டங்களை கொடுக்கும். சனி பெயர்ச்சியில் பல வகைகள் உள்ளது. அதில் ஏழரை சனி மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆகையால் ஏழரை சனிக்கான பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் பின்வருமாறு பார்க்கலாம்.